வணக்கம் மக்களே, இது உங்கள் டொரண்டோ தமிழ். இன்னைக்கு நாங்கள் எங்க வந்து நிக்கிறோம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நயகரா ஃபால்ஸ். ஆஹ் நயகரா ஃபால்ஸுக்கு என்ட்ரன்ஸ்ல போய் நிக்கிறோம். இப்போ உள்ளுக்கு போய் பார்க்க போறோம் என்னென்ன இங்க இருக்குன்னு. நீங்களும் வாங்க சேர்ந்து பார்க்கலாம் வீடியோ. இது வந்து பாத்தீங்கன்னா இங்கே பப்ளிக் பார்க்கிங் இருக்கு. இதுதான் அந்த ஃபால்ஸ் வியூ ரோட்டு. இதுக்கு அடுத்ததாக தான் நயகரா ஃபால்ஸ் இருக்கு. அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவில இருந்து வர தண்ணி தான் எங்களுக்கு வியூவா தெரியுது.
அமெரிக்கா வந்தாச்சு.
ம் இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் அங்க நிக்கிற ஆட்களை ஜூம் பண்ணி பார்க்கலாம். இதுல நிக்கிற ஆட்களை வந்து இந்த கண்ணாடியால ஜூம் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு தான் இது வச்சிருக்கணும். இதுக்கு நாங்கள் இதுல காசு போட்டுட்டு ஜூம் பண்ணி பார்க்கலாம். தண்ணியை பாருங்க, சும்மா அப்படியே பொங்கி வார மாதிரியே இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதான் அந்த அமெரிக்காவையும் கனடாவையும் இணைக்கிற பாலம். வந்து பாலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அமெரிக்கா கொடி, ஒரு பக்கம் கனடா கொடி இருக்கும். இந்த இதில் பறக்குது பாருங்க, பார்த்தாலே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் எங்களுக்காகலாம் காசு போட்டு ஏறி பார்க்கணும். தெரியுது தெரியுது.
இல்ல சும்மா காசு நாங்க போட்டு போட்டு இருந்தாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கனடா தண்ணி வந்து விழுகிற இடத்தை தான் பார்க்க போகிறோம். கனடாண்ட நயகரா நீர்வீழ்ச்சி வார இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கணக்க வெளிநாட்டவர்கள், கனேடியர்கள் எல்லாரும் வந்து ஃபோட்டோவில் எடுத்துக்கொண்டு நிற்கிறோம். இதுக்கு கீழே வந்து ஃபுல்லாகவே போட் விட்டுருக்கணும். போய் நாங்கள் அது அழகாக கிட்ட போய் ரசிக்கிற மாதிரி மீட்டர் தூரத்தில் இருக்குது அந்த நீர்வீழ்ச்சி. ஆனால் இங்கே மட்டுமே அந்த சாரல் அடித்த இடம் இருக்குது. உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் அந்த கனடாவினுடைய நீர்வீழ்ச்சி. கனடாவில இருந்து வார தண்ணி கீழே விழுகிற வேகத்துக்கு அந்த சாரலை பாருங்க, இவ்வளவு மேலே வருகுதுன்னு சொல்லி. உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான அழகைத்தான் இது கொடுக்குது. இதுல நிறைய மக்கள் திரண்டு இருக்கிறோம். ஏன்னா இது கொஞ்சம் வடிவான இடம்ன்றதால குறிப்பா இந்த இடத்துல மட்டுமே கூட்டம் இருக்குது.
இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த அழகு. இது வந்து அந்த பக்கம் அமெரிக்கா, இங்கால வந்து கனடா. ஃபுல் வியூ வந்து இதுல ரெண்டு பார்க்கவே தெரியுது.
আমি ভাবছিলাম নিচে আর অনেক সময় লাগে।
பெருமளவான மக்களை வந்து இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. யா கீழே நின்று பார்க்கலாம், கீழே போ. ஆமா, கனடாவினுடைய ஒரு படம் ஒன்று உள்ளுக்கு போகுது. இங்கே போகிற எல்லாருமே கனடா மக்கள். சிவப்பா சிவப்பு இது அணிஞ்சு போயினோம். உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபுல்லாக ஒரு சுகாராக தான் இருக்குது. ஆனாலும் ஒரு வித்தியாசமாக இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஆக்கள் இந்த கப்பல். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது. என்ன பிரச்சனைன்னா இதில் தான் அந்த முக்கியமான வியூவே இருக்குது. தண்ணி வந்து விழுகிற இடம். இதில் மட்டும்தான் தண்ணி இப்படி விழும். போகிற வேகத்தை நீங்களே பாருங்க, இப்படி ஃபாஸ்ட்டாக போகுது.
வேகத்துக்கு இந்த வேகத்துக்கு விழுந்தா அப்படி பக்கத்துல போ, அங்க போ.
அதான் மூத்த மகன். அதையும் காட்டி விடுறேன் வீடியோ. ஓ, பின்புறத்தை காட்டி விடுறேன். சரி, பின்பக்கத்தை நம்பிடுவாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற சர்ச் தான் வந்து பஃபலோ சர்ச். இங்கே தான் கூடுதலாக அகதியாக வாராக்கள் தங்கி பதினஞ்சால கனடாவுக்கு வாரது இந்த சர்ச்சில் தான். அது அமெரிக்காவில் இருக்குது. அமெரிக்காவில் இருந்து கனடாக்குள்ளே வாராக கட்டாயம் இந்த சர்ச்சுக்கு வந்து தான் கூடுதலாக நாட்கள் வாரவ. அதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. சர்ச் அமெரிக்காவில இருந்து தெரியும். அது அமெரிக்கா, இது கனடா. இது வந்து அமெரிக்காவுடைய ஒரு பாலத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அங்கே இருந்து தான் இந்த தண்ணி வந்து இங்கால நீர்வீழ்ச்சி மாதிரி கொட்டுது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காண்ட படகு சேவையும் இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நயகரா ஃபால்ஸ் பார்த்து முடிஞ்சு இங்கே நயகரா சிட்டிக்கு வந்திருக்கிறோம். சிட்டி இந்த ஆரம்பமே அமர்க்களமாக தான் இருக்குது. அங்கே ரிங் ரிங்கோ இல்லை வடிவான பில்டிங்கள். சிட்டி இந்த ஆரம்பமே அமர்க்களமாக இருக்குது.